வெறுத்தவர் தேடி வருவர். Hi friends, welcome to Krish2021 live to the way. என்ன நடந்திருக்கு அப்படின்னுட்டுனே நமக்கு தெரியாது, என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட தெரியாது. பட் நம்மளை வந்து அப்படியே வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. ரீசன் கூட நமக்கு தெரியாதுங்க. பட் ஒரு தடவை, ரெண்டு தடவை இல்லது மூணு தடவை கூட அவங்க கிட்ட போய் நாம் வந்து கெஞ்சி பார்க்கலாம், அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. பட் அதை மீறியும் நாம் எந்த ஒரு தவறுமே பண்ணலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தும் கூட அவங்க நம்மளை வந்து வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கிட்டா இருக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வேண்டாம் அப்படின்னு கூட அவங்க வந்து வெறுத்து ஒதுக்கலாம். கண்டிப்பாக காலம் அப்படிங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட போய் கெஞ்சி கெஞ்சி நிற்காதுங்க. அந்த இடத்துல நாம் பொறுமையாக நாம் வந்து ஒதுங்கி போயிடணும். கண்டிப்பாக காலம் அவங்களுக்கான பதிலை வந்து சொல்லும். ஒரு நாள் கண்டிப்பாக அவங்க நம்மளை தேடி வருவாங்க. பள்ளம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு மேடு இருக்கும். மகிழ்ச்சி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஒரு துக்கமும் இருக்கும். துக்கமாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும். ஸோ உங்களை ஒருத்தங்க வெறுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பொறுமையாக இருந்து பாருங்கள். ஒரு நாள் உங்களை அவங்க தேடி வர்றதுக்கான சான்ஸ் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.